இந்த நாடு மிகப்பெரிய எழுச்சியை காண வேண்டுமா இருந்தால் அந்நிய முதலீடுகள் வர வேண்டும், பெருமளவு வர வேண்டும். கல்விக்கு மிகப்பெரிய ஒதுக்கீடு இடம்பெற வேண்டும். மூளைசாலிகளின் வெளியேற்றத்தை கட்டுப்படுத்த வேண்டும். இந்த நாடு மலிவான பொருட்களை, ஊழிய செறிவுள்ள பொருட்களை, தேயிலை, ஆடைகளை ஏற்றுமதி செய்து இந்த நாடு தாக்குப்பிடிக்க இயலாது. மிகப்பெரிய பாய்ச்சலை செய்ய வேண்டும். அதுக்குரிய அடிப்படைகள் இங்கே இருந்திருக்கிறான்னா இல்லை என்று சொல்லுவேன். பெருமளவுக்கு வெளிநாட்டு முதலீடுகள் வர வேண்டும். எங்களோட பிரச்சனை டாலர், இலங்கை ரூபாய் மட்டுமல்ல, டாலரை எவ்வாறு உள்ளே கொண்டு வருவது, மிகப்பெரிய அளவில் கொண்டு வருவது, அது எவ்வாறு அந்நிய முதலீடு இங்கே வராவிட்டால் மிகப்பெரிய பாய்ச்சலை நாங்கள் காட்ட இயலாது. இலங்கை எழுபத்தாறு வருஷமா அந்த ஊழியர் ஊழியர் செறிவுள்ள பொருட்களை தான் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்றது. ஆனால் வியட்நாமை பொறுத்தளவில், தாய்லாந்தை பொறுத்தளவில், தாய்வானை பொறுத்தளவில், தென்கொரியாவில் எப்பவோ எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் பொருட்களுக்கு போய்விட்டன. அது அதுல இலங்கை கவனம் செலுத்த வேண்டும். ஏற்றுமதியை முழுமையாக மீள்கட்டமைப்பு செய்ய வேண்டும். அந்த வகையில எங்களுக்கு எதிர்பார்த்த விடயங்கள் கிடைக்கவில்லை. இது ஒரு வறுமையை போக்குவதற்கான வரவு செலவு திட்டம். கூடுதலாக வருமானம் குறைந்தவர்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டிய வரவு செலவு திட்டம் தான். நான் ஒரு உதாரணத்தை சொல்லுவேன். சம்பளங்களுக்கு ஆயிரத்தி இருநூறு முப்பது பில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. வட்டி கொடுப்பனவுக்கு மட்டும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. மானியங்களுக்கு மட்டும் ஆயிரத்தி இருநூறு தொண்ணூறு பில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே சம்பளத்தை விட மானியத்துக்கு அதிகமாக இருக்கின்றது. மூன்று ட்ரில்லியன், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது என்பது மூன்று ட்ரில்லியன் வட்டி கொடுப்பனவுக்கு போயிருக்கின்றது. ஆகவே இது சாதாரண விடயம் அல்ல. இந்த விடயங்களை பார்க்கும் போதே இலங்கையுடைய பொருளாதார நிலைமை எவ்வாறு இருக்கின்றோம் என்று நீங்கள் அறிந்து கொள்ளலாம்.
ஆனால்
ஆகவே இந்த கடன் படுதலை குறைப்பது எப்படி, பொருளாதாரத்தை விரிவடைய வேண்டும், வைக்க வேண்டும், வெளிநாட்டு முதலீடு வர வேண்டும், அதிக சம்பளம் வழங்கக்கூடிய தொழில்துறை தொழில் வாய்ப்புகள் உருவாக்கப்பட வேண்டும். ஆனால் அந்த விடயங்களில் பெரிய பாய்ச்சலை இந்த வரவு செலவு திட்டம் காட்டியிருக்குதா? அந்த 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 நிலைமைக்கு நாடு தயாரா அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு பெருமளவு திருப்தி ஏற்படவில்லை.